ஆயிரத்தி எட்நூத்தி பதினொன்னாவது இலக்கம் அனிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இதுக்குரிய புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. இந்த மாதிரி சில விஷயங்களை நோட் பண்ணிக்கலாம். இத்தத்த ஷாபான் என்று வருது அப்படின்னு. ஆயிரத்தி எட்நூத்தி பதினொன்னாவது இலக்கம் அனிபின் மஸ்ஊதின் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால லமா சும்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திஸ்அன் வ இஷ்ரீன அக்ஸரு மிம்மா சும்னா மஅஹு ஸலாதீன். நபி அவர்களோடு முப்பது நோன்புகள் பிடிச்சதை விட நாங்க இருபத்தொன்பது நோன்பு பிடிச்சவர்கள் தான் அதிகம். முப்பது நோன்பு பிடிச்சதை விட இருபத்தி ஒன்பது நோன்புகள் பிடிச்சது தான் அதிகம் அப்படின்றாங்க. இது வந்து எதுக்காக வேண்டியில்லை, தொடர்ந்து முப்பது வருது, இது என்னமோ பிரச்சனைக்கு அதுக்காக வேண்டிய இல்லை. இது சரியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருபத்தொன்பது பிடிச்சது அதிகம் காரணம் என்ன, மாதம் முப்பது தான் என்ற எண்ணிக்கை உள்ளவங்களுக்கு பதிலாக சொல்லப்படுது. மாதம் முப்பது என்ற எண்ணிக்கை, ஏன்னா முப்பது முப்பத்தொன்னு தான் இருந்துட்டு இருக்குது. பிப்ரவரியில் காணாம போனாலும் கூட மற்ற எல்லாத்துலையும் என்னது முப்பது முப்பத்தொன்று தான் இருந்துட்டு. இந்த சிந்தனை அன்றைக்கு இருந்துச்சு. அப்போ இருபத்தி ஒன்பது ஆகல ஒரு குறை மாதிரி ஒரு சிந்தனை என்ன செய்யுது வருது. அதனால அதுக்கு மறுப்பாக அந்த சஹாபி என்ன செய்யறாரு, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது யார் சஹாபி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருபத்தி ஒன்பது பிடிச்சது தான் நம்ம என்ன அதிகம் முப்பதை விட அப்படின்னு சொல்றாரு. அபூதாவுதுல இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கம். இது ஒரு புதிய தகவலாக கூட என்ன செய்யலாம் இருக்கலாம். அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாவது இலக்கம் அன் ரிபஇ இப்னு ஹிராஷ் அன் ரிபஇ இப்னு ஹிராஷ் அன் ரஜுலின் மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரிபஇ இப்னு ஹிராஷ் என்றவர் அறிவிக்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு தோழர் வழியாக, பேர் என்ன செய்யல சொல்லப்படல. கால இஹ்தலஃப அன்-நாசு ஃபீ ஆகிர் யௌமின் மின் ரமலான், ரமலானுடைய கடைசி நாளில் கருத்து முரண்பாடு. ரமலான் ரமலானுடைய கடைசியில் கருத்து முரண்பாடுண்டா என்ன, நாளைக்கு முப்பதா பெருநாளா, நாளைக்கு முப்பதா பெருநாளான்று. ஃபகதிம அராபியான், ரெண்டு கிராமப்புறவாசிகள் வராங்க. ஃபஷஹிதா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்றாங்க, சாட்சி சொல்றாங்க, பில்லாஹி அல்லாஹ்வை கொண்டு, ல அஹல்லல் ஹிலால அம்சி அஷியா, அவர்கள் வந்து ல அஹல்லல் ஹிலால அம்சி அஷியா, மாலையை அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதாவது பிறை பார்த்து விட்டதாக, அதாவது நாள் கடந்துட்டு அன்று மாலையை என்ன செஞ்சிட்டாங்க, பிறை பார்த்து விட்டதாக அவர்கள் என்ன செய்றாங்க, சாட்சி சொல்றாங்க. சரி. ஃபஅமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாஸ ஐயுஃப்திரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை கட்டளையிட்டார்கள் என்ன நோன்பு திறக்குமாறும். ஜாத ஹலஃபுன் ஃபி ஹதீஸி, அதாவது ஹலஃப் என்ற ஒரு அறிவிப்பாளர் இந்த ஹதீஸ்ல கொஞ்சம் கூடுதலான வார்த்தை போட்டு அறிவிக்கிறாரு. அவர் அவராக போட்டதுன்னு இல்லை, அவருடைய அறிவிப்புல இந்த நபித்தோழர் சொன்னதாக கூடுதலாக வருது. அப்படின்னா ஐயஹ்து இலா முஸல்லாஹும், நோன்பை விடுமாறும் அவங்களுடைய தொழுமிடத்துக்கு செல்லுமாறும் என்ன செய்தார், அதாவது கட்டளையிட்டார்கள் அப்படின்னு வருது. இப்போ இதுல வந்து ரெண்டு கிராமப்புறவாசி வந்தால் ரசூலாங்கிட்ட சாட்சி சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அதாவது அந்த சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு வருது. இதுல என்ன எந்த விசாரணையும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற தகவலும் இல்லை, விசாரணையோடு ஏற்றுக்கொண்டார்கள் தகவலும் இல்லை. மிக முக்கியம் அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீமாக இருக்கிறாங்கன்றதும் அவங்களோட நம்பகத்தன்மை நம்மளுக்கு சந்தேகம் வராமலும் இருக்கணும்.
நம்பகத்தன்மையில ஒருத்தர் வாராரு, நான் வந்து என்ன செஞ்சேன் கிழக்குல பிறை பார்த்தேன்னு சொல்றாரு, வணங்கிட்டா ஒரு முஸ்லீம் ரெண்டு பேர் சாட்சி சொல்லிட்டாங்களா இல்லையான்னு என்ன செய்யக்கூடாது, அவ பொய் சொல்றாங்கன்னு தெளிவாக என்ன செய்யுது விளங்குது. ஏ ஒரு முஸ்லீம் கண்டிருக்க வாய்ப்பா இல்லையான்னு இப்படி கேட்டா அது குதர்க்கம். அந்த டைம்ல மேற்கில் தான் என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரியா? அடுத்த இரண்டாவது செய்தி, இந்த அவர்களுடைய பெருநாள் திடலுக்கு போகுமாறு சொன்னார்கள்ன்றது அது உலகத்துல வந்து மூளை பிஜே தவிர வேற யாரும் என்ன செய்யலை, அந்த விளக்கம் சொல்லலை. எது அவங்களோட பெருநாள் திடலுக்கு போங்க, நீங்க கண்டிங்களா நீங்க உங்களோட பெருநாள் திடலுக்கு போங்க அப்படி என்று வந்து சொல்லலை. ஆனாலும் நாம் சுயூத்தி என்ன செய்யறாருன்னா நசாயுடைய குறிப்பில் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, அவர்களுடைய பெருநாள் திடலுக்குண்டா அவர்களுடைய பெருநாள் திடல் அல்ல, எல்லா முஸ்லீம்களுடைய பெருநாள் திடலுக்கு அப்படி யாராவது பின்னால குதர்க்கமா விளங்கிடப்படாதுன்றதுக்காக வேண்டி என்ன ஒரு குறிப்பு என்ன செஞ்சுக்கிறாரு சொல்லிக்கிறது என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த மாதிரி சில பிற்காலத்தில் வரக்கூடிய குதர்க்கமான விளக்கங்களுக்கு ஆரம்ப கால அறிஞர்கள் சின்ன சின்ன குறிப்புகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. உதாரணம் பிதத் இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள வருவதற்கான காரணிகளை படத்துல ஜஹல் பில்லுகா, மொழியில் வரக்கூடிய அறியாமை. அதுக்கு ஒரு உதாரணமாக இமாம் ஷாத்திபி என்ன சொல்றாருன்னா, லஹ்முல் ஹின்சீர்னு Quran ல வருது, பன்றி நிறைச்சின்னு வருது. எதை வச்சு பன்றி ஹலால் யாரா வாதிட்டா இது ஜஹல் பில்லுகா, மொழியில என்ன அறியாமை. உதாரணமா இறைச்சி கடைன்ற ஈரல் விற்கிறது அங்க முள் விற்கிறது இல்லையா, எல்லாம் விற்கிறது தான் ரைட்டா. அது மாதிரி இறைச்சி என்று சொன்னா அதை சார்ந்ததை சேர்த்து என்ன செய்யும், குறிக்கும். ஆனா இதை யாரா இப்படி வாதிட்டால் அது ஜஹல், மொழியில அறியாமை என்ற வார்த்தை ஏற்கனவே என்ன செஞ்சுக்கிறான் சொல்லிக்கிறான். ஆனா அந்த காலத்துல யாரும் வாதம் வைக்கல, பிற்காலத்துல அப்படி ஒண்ணு என்ன செய்யலாம் அவங்க யோசிக்கிறாங்க, இப்படி கூட ஜஹல் என்ன செய்யலாம் வரலாம். ஆனா வந்துட்டு அதுக்கு ஒரு உதாரணம் இலா முசல்லாகும், அவர்களுடைய பெருநாள் திடல் என்றது அவர்களுடைய பெருநாள் திடல் என்ன செய்யாது குறிக்காது, முஸ்லீம்களுடைய பெருநாள் திடலுக்கு போகுமாறு என்னது குறிக்கும். அவர்களுடைய பெருநாள் திடல் அவங்க என்ன செய்யணும், திரும்பி பேத்துடணும், இந்த ஊருக்கு வரக்கூடாது, வேற அவங்களோட பெருநாள் திடலுக்கு என்ன செய்யணும், போக வேண்டிய ஒரு கட்டம் வரும். நிர்பந்தமாக மதீனாலிருந்து வெளியேறது கட்டாயம் ஆயிரும் அவங்களுக்கு, அவங்களுக்கு மதீனாலிருந்து வெளியாகிறது கட்டாயம் என்ன செய்யணும் ஆகிரும். ரைட்.